அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன், தூத்துக்குடி. இன்று ஆடி மாதம் எட்டாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான நாள் என்னவென்றால் சங்கடகர சதுர்த்தி, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலுங்கிறது ஒரு லக்கி நம்பர், ஒரு சிறப்பான நம்பர். இன்றைய நட்சத்திரம் வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா உங்களுக்கு சதய நட்சத்திரமாக இருக்கிறது. இன்றைய சந்திராஸ்தமம் புனர்பூசம், ஆயில்யம், பூசம். இந்த நட்சத்திரத்துக்கு தான் இன்றைய பொழுதுலையும் சந்திராஸ்தமம் இருக்குது. இந்த சந்திராஸ்தமம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய பயணங்கள் போவது சரியாக அமையாது. ஒரு அமைப்பில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்காது. சொத்து சுகங்களுக்காக ஓடி ஆடி அளவுகளுக்கு கொஞ்சம் சிரமப்படக்கூடிய நாள் வரும். ஏன்னா இன்றைய பொழுதுல, மற்ற நாள் பொழுது கிடையாது. அதே மாதிரி வடக்க சூளம், வடக்க நோக்கி பயணங்கள் செல்லக்கூடாது. புதன்கிழமை வடக்க நோக்கி பயணங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா வடக்கு அதாவது சூளம் பார்க்காமல் ஒன்றும் நடக்காதுமாங்க. சூளத்தில் போனால் ஒரு சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் சங்கடகர சதுர்த்தி என்பது விநாயகர், நம்மளுடைய சங்கடங்களை போக்கக்கூடிய விநாயகர் பெருமான் இன்றைய பொழுதுல சிறப்பாக இருக்கக்கூடியது. அதான் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, தோப்பு கரணம் போடுங்க, பிள்ளைகள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இது பண்ணுங்க. இந்த அஸ்த நட்சத்திரத்துக்காரா புனர்பூச நட்சத்திரத்துக்காரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையாக யார்கிட்ட பேசினாலும் ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா வார்த்தைகளை மாற்றி வார்த்தை விட்டுறக்கூடாது. ஒரு கவனமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய அன்றைய பொழுது. இன்னும் புனர்பூசங்கிறது கொஞ்சம் இது. இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரமாக இருந்தாலும் இன்றைய அதிபதி ராகு. ராகு என்பவர் நம்மளுடைய வேகத்தை குறிக்கக்கூடியவர். எதையாட்டும் வேகமாக பேசிட்டு நம்ம வந்து எதையாட்டும் ஒன்று மாட்டிக்கிடக்கூடாது. ஆனால் சதய நட்சத்திரத்துக்கார ஆளுக்கு இன்றைக்கி யோக பாவங்களை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலெலாம் போய் விளக்கு போட்டு வாங்க, ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. மீண்டும் ஒரு நாளை சந்திப்போம். வணக்கம்.